இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, மிக அருமையான பதிவோடு அடியேன் அருள் கணபதி ஆச்சாரியா இணைந்திருக்கிறேன். இது அற்புதமான பதிவு, நான் வீணடிக்க விரும்பவில்லை அன்பு நண்பர்களே. பாடல் என்ன சொல்கிறது? ஆக நீச்ச பரிபாலன ராஜயோகம் என்கின்ற பாடல் ஒரு அற்புதமான தமிழ் செய்யுள். அருகருகே நீசர்கள் அமருமிடம் அப்பெண்ணோ பாரம் என, இருக்குமிடம் அறியா நிலையாகி யாக்கை நெடிதாக கூடுமென, திருக்கண் அறியும் நிலை நவகதியில் நெடிதாய் கிடந்தால் தருநிதி தருமே நடுவயதென்று பெருநிதி பெறுவானே. இந்த அற்புதமான பாடல் எனக்கு அற்புதமான கருத்துக்களை உள்ளடக்கி இருக்கிறது கண்டு வியக்கிறேன். பாடலுக்கான பொருள் உங்களுக்கு புரிந்திருக்கிறதா? இன்னொரு முறை படிக்கட்டுமா? சரி. அருகருகே நீசர்கள், ஒரு ஜாதகத்தில் அருகில் அருகில், ஒரு கட்டத்தில் நீச்ச கிரகம், இன்னொரு கட்டத்தில் நீச்ச கிரகம், அருகருகே நீசர்கள். அமரும் இடம், அமர்ந்த இடம் எது? அப்பெண்ணோ பாரம் என. ஜோதிடத்தில் பெண் என்றால் கன்னி. இங்கே ஒரு பெண்ணைத்தான் குறிக்கிறது. மிதுனத்தில் கூட இரு பெண்கள் இருக்கும். அதனாலே அப்பெண்ணோ பாரம். ஆக நீச்சர்கள் அருகருகே அமர வேண்டும் என்றால் கன்னியும் துலாமும் தான் பக்கத்திலே இருக்கிறது. அப்பெண்ணோ பாரம் என. அப்பெண் கன்னி பாரம் என்றால் துலாபாரம். இருக்கும் இடம் அறியா நிலையாகி, இந்த நிலையிலே இருக்கும் பொழுது ஜாதகன் அறியா நிலையாகி தான் எப்படி இருக்கிறோம் என்பதையே அறிந்து கொள்ளாமல் யாக்கை நெடிதாக கூடுமென, தன்னுடைய வாழ்வு நெடிதாகிக் கொண்டே இருக்கிறது. இந்த திருக்கண் அறியும் நிலை, இந்த அற்புதமான உண்மையை உணரக்கூடிய நிலை நவகதியில், நவகதி என்றால் ஒன்பதாம் அம்சம் என்று சொல்லக்கூடிய நவாம்சம். நவாம்சத்திலே நெடிதாய் கிடந்தால், நெடிதாக என்றால் கிடந்தால் என்றால் நீச்சம் அடைந்தால் என்று பொருள். ஆக இந்த நீசர்கள் நவாம்சத்தில் இருந்தால் தருநிதி தருமே. தரு என்றால் மரம், கற்பக விருட்சத்தை போல நிதிகளை தரும். எப்பொழுது? நடுவயதென்று, நடுவயதென்று தன்னுடைய நடுவயதில் 30 வயதிற்கு மேல், ஆக 120 ஆண்டுகள் ஒரு தனி மனிதனின் ஆயுள் காலம் என்று ஜோதிட கிரந்தங்கள் சொல்கிறது. ஆக அதிலே நடுவயது என்று பார்க்கும் பொழுது ஆக இரண்டாவது கட்டத்தை குறிக்கிறோம். ஆக 30 வயதை கடந்தது. ஆக நடுவயதென்று பெருநிதி தருவானே, பெருநிதி பெறுவானே. ஆக அந்த நடுவயது காலத்தில் நிறைய சௌபாக்கியங்களையும் சம்பத்துகளையும் திரவியங்களையும் அவன் பெறுவான், சரித்திர புகழ் பெறுவான் என்கின்ற கருத்தினை அற்புதமாக இந்த செய்யுள் அன்பு நண்பர்களுக்கு உணர்த்துகிறது.
ஆக அன்பு நண்பர்களே, உங்களுடைய சுய ஜாதகத்தில் நவாம்சத்தில் கன்னியிலும் துலாத்திலும் நீச்சர்கள், கன்னியிலே யார் நீச்சமடைவார்? சுக்கிரன் நீச்சமடைவார். துலாத்திலே யார் நீச்சமடைவார்? சூரியன் நீச்சமடைவார். ஆக நவாம்சத்தில் கன்னியிலும் துலாத்திலும் நீச்ச கிரகங்கள் இருந்தது என்று சொன்னால் அவர்களின் வாழ்க்கை மிக அற்புதமாக இருக்கும். அதுவும் நடுவயதிலே மிகச்சிறந்த வாழ்நிலையை பெறுவார்கள் என்கின்ற அற்புதமான போதனையை என்னுடைய முன்னோர்கள் அற்புதமாக ஜோதிடம் செப்புகின்ற தன்மையிலே ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்திற்கு ஜோதிட கருத்துக்களை கூறி அற்புதமான வகையிலே வழி வழியாக வந்த அன்பு பெருந்தகைகள் என்னுடைய முன்னோர்கள் அருளி செய்த அற்புதமான இந்த குறிப்புகள் எல்லாம் இந்த நேரத்திலே உங்கள் கண்முன்னே திவ்ய தரிசனமாக உங்களுடைய வாழ்வை எதிர்காலத்தை அற்புதமாக காட்டுகின்ற கால கண்ணாடியாக இந்த பதிவுகள் எல்லாம் இருக்க வேண்டும். உங்களுக்கும் இந்த அமைப்புகள் இருந்தால் இன்னும் கூடுதல் மகிழ்ச்சி அடையுங்கள் என்று கூறிக்கொண்டு இந்த அற்புதமான பதிவிலே அற்புதமான கருத்தை விதைத்திருக்கிறேன் என்று கூறி மிக அற்புதமான முறையிலே மீண்டும் நன்றி பாராட்டி விடை பெறுகின்ற உங்கள் அன்பு நண்பன் அருள் கணபதி ஆச்சாரியா.